ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர் தான் ஈசாக்கையும் ஆசீர்வதித்தார். நான் சொல்கிறேன், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர் உங்களையும் ஆசீர்வதித்திருக்கிறார். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். ஓகே, ஈசாக்கு ஆசீர்வதிச்சாரா? 25:11 ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார்னு போட்டிருக்கான். ரைட்டு. 26 எப்படி தொடங்குதுன்னா, ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தியருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிடத்தில் கேராரூருக்கு போனான். கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. இவன் மேலே தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்கா இல்லையா? கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதிச்சிருந்தார். சொல்லுங்க. ஆமாம், நீங்கள் இருதயத்தை பலப்படுத்திக்காங்க. நான் அடிக்கடி தான் சொல்லுவேன், கர்த்தருடைய நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்கிறது நியாயப்பிரமாணம். நீங்கள் பழைய பிரசங்கம் கேட்டிருப்பீங்க, நானே கூட பிரசங்கம் பண்ணியிருப்பேன். கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ ஒன்று சொல்கிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் பேரில் இருக்கிறதுனால தான் நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாகவே நடப்பீங்க. கையை தட்டி முடிஞ்சால் ஏற்றுக்கொள்ளுங்க, நான் அக்செப்ட் பண்ணுறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்குது, அதனால் நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாக தான் நடப்பீங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு தான் நடப்பீங்க. புரியுதுங்களா? ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். சொல்லுங்க, ஆசீர்வதித்ததினால் எப்போ ஆசீர்வதிச்சார்? ஏற்கனவே ஆசீர்வதிச்சிட்டார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தான். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்கிறனால கர்த்தர் உங்களை நல்ல இடத்துல கொண்டு வந்து சேர்ப்பார், நல்ல சபையில் கொண்டு வந்து சேர்ப்பார். அங்கே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு விதைக்கிற விதை, நீங்கள் உங்கள் பிஸ்னஸுக்கு, உங்கள் தொழிலுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு விதைக்கிற செலவு பண்ணுற அந்த விதை எல்லாவற்றையும் தேவன் 100 மடங்கு அறுவடையை தருவார். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் சொன்ன இடத்துல இருந்தான் பார்த்தீங்களா? அங்கே விதை விதைச்சான். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவன் மேலே இருந்துச்சு. அதனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு விதை விதைச்சான். கர்த்தர் அவனை 100 மடங்கு ஆசீர்வதிச்சார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருந்ததுனால தான் நீங்கள் தேவனுடைய சபையில் இருக்கிறீங்க. ஆமேன். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று கொடுக்குறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து 100 மடங்கு பலனை கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாகவே இருப்பீர்கள். கையை தட்டி ஆமேன், ஆமேன். பொருளாதாரத்தில் இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்குவார். பஞ்ச காலத்திலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்கிறதுனால நீங்கள் 100 மடங்கு பலனை பெறுவீர்கள். ஆமேன். பஞ்சங்காலத்தில் விதை விதைச்சாலும் அறுவடை கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறதுனால, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்கிறனால உங்கள் விதைக்கு 100 மடங்கு பலன். அதனால் துணிஞ்சு உங்கள் தொழிலில், பிஸ்னஸில் தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்குது. உங்கள் பிஸ்னஸ் பெருகும். சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் பண்ணலாம். ஆமேன். ஆமாம், ஏன் அது உங்கள் தொழில், உங்கள் பிஸ்னஸ்ஸு. எங்கள் பிஸ்னஸில் எங்கள் பிஸ்னஸ் பெருகும். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்கள் மேலே இருக்குது. அதனால் எங்கள் பிஸ்னஸ் பெருகும், எங்கள் பொருளாதாரம் பெருகும். ஆமேன்.
வேலை உங்கள் கணவனார் சம்பாதிக்கிற சம்பாத்தியம், ஆமேன், அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்குது. அதனால் வேலையில் ப்ரொமோஷன் உண்டாகும், பெருகும். ஆமேன். ஆமாம், உங்கள் பொருளாதாரம் பெருகும். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.